இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, கரூர்ல நடந்த துயர சம்பவம், அதாவது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சனிக்கிழமை தவெகவினுடைய மூணாவது பிரச்சார கூட்டம் வந்து கரூர்ல நடந்துச்சு. இதுல சில அசம்பாவிதங்கள் நடந்து நாற்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கு. நூத்தி பத்து உயிர்கள் வந்து படுகாயமடைஞ்சு மருத்துவமனையில திரும்பி வந்திருக்காங்க, சிகிச்சை முடிஞ்சிச்சு. இத இந்த நேரத்துல அந்த அந்த விஷயம் நடந்த உடனே பாத்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா முதலமைச்சர் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அஹ் செந்தில் பாலாஜி அவர்கள், சீமான் அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எல்லாருமே போய் வந்து அந்த மக்களை சந்திச்சு இறந்தவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கட்சியினரும் வந்து அவங்களால முடிஞ்ச பண உதவிகளை செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய பணம் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய், பத்து லட்ச ரூபான்னு சொல்லி நிறைய பணங்களை வந்து அவங்களால முடிஞ்ச பணங்களை வந்து கொடுத்திருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் இருபது லட்ச ரூபாய் வந்து நிவாரண தொகையை வந்து அறிவிச்சிருந்தாரு, அதையும் கொடுத்துட்டாரு. ஆனா பல கட்சிகளும் பேசப்பட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தவெக தலைவர்னாலதான் வந்து அந்த அந்த கட்சி கூட்டம் நடந்ததுனாலதான் மட்டும் இந்த பிரச்சனை நடந்துச்சு. ஆனா அவர் மட்டும் வந்து மக்களை போய் என்ன ஏன் சந்திச்சு பேசல சொல்லிட்டு பலரும் பல கட்சியினரும் விமர்சித்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, மக்கள்கிட்ட வீடியோ கால்ல கால் பண்ணி பேசுறாரு. நிர்வாகிகள்கிட்ட சொல்லி, ஒவ்வொரு அந்த தவெக நிர்வாகிகள்கிட்ட சொல்லி, ஒவ்வொரு கட்சியினருக்கு அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்து அவங்களுக்கு வேணுங்கிற உதவியை செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறமா வீடியோ கால்லையும் பேசுறாரு. பேசி கண் கலங்கி அழுதுருக்காரு. அழுதுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கண்டிப்பா உங்களை வந்து பார்த்து பா நேர்ல வந்து பார்ப்பேன், இப்ப சூழ்நிலை சரியில்லை, நான் வந்து எல்லாம் சரியானதுக்கு அப்புறமா நான் கண்டிப்பா வந்து பார்ப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. அதை பற்றி நிறைய டிவி சேனல்ல போய் வீடியோலாம் எடுத்திருந்தப்ப அதை சம்மந்தப்பட்ட மக்கள்கிட்ட கேட்கும்போது அவருக்கு மேல தப்பும் இல்லை, போலீஸ் காப் பாதுகாப்பு சரியா இல்லை, அது கூட்ட நெரிசல் காரணமா இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து தவெக தலைவர் விஜயை பத்தி தப்பா எதுவுமே சொல்லல. இந்த நேரத்துல ரெண்டு முந்தனத்தை பாத்தீங்கன்னா தவெக தலைவர் அவருடைய நிர்வாகிகளை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நூத்தி பத்து குடும்பத்துல இருந்து உயிர் பாதிக்கப்பட்டாங்களே அந்த மக்கள், நாற்பத்தோரு உயிர்ல குடும்பத்துல இருந்து உயிர்கள் போயிருக்கல அந்த மக்கள் எல்லாரையுமே வந்து அவருக்கு பஸ் அனுப்பி, ஸ்பெஷலா பஸ் அனுப்பி நிர்வாகிகளோட பாதுகாப்போட கரூர்ல இருந்து கூட்டிட்டு வந்து மாமல்லபுரத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல கூட்டிட்டு வந்து அங்க வச்சு எல்லாருமே சந்திச்சு பேசியிருக்காரு விஜய் அவர்கள். பார்த்து எல்லாருமே ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியா பார்த்து பேசியிருக்காரு. பேசிட்டு ரொம்பவும் கண்கலங்கி அழுதுருக்காரு. பார்த்த உடனே யா வயசு வித்தியாசம் பார்க்காம ஒவ்வொருத்தர் கால்லயும் விழுந்திருக்காரு. விழுந்த விழுந்து விழ போன வர புடி விழாம புடிச்சிருக்காங்க எல்லாரும். அந்த அளவுக்கு அந்த அங்க போயிட்டு வந்த மக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவர் வந்து ரொம்ப இமோஷனலா பேசினாரு, ரொம்ப கண்கலங்கிட்டாரு, எங்களை பார்த்தோன்னே ரொம்ப அழுதுட்டாரு, நாங்க இறந்து போனவங்களோட போட்டோ காட்டும் போது ரொம்ப அழுதுட்டாரு, எனக்காக வந்து இந்த மாதிரி ஆகிட்டு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டாரு.
அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, அந்த வீட்டுக்குள்ள கல்வியா இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், திருமண செலவுகளா இருக்கட்டும், மரு வேலை வாய்ப்பு, மருத்துவம், என்ன ஒரு பிரச்சனைனாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பா இருப்பேன். கடைசி வரைக்கும் நான் உங்களுக்கு துணையா இருப்பேன். அந்த வீட்டுல உங்களுக்கு ஒரு தாய்மாமனாகவோ, ஒரு அண்ணனாகவோ, ஒரு தம்பியாகவோ, யாராக இருந்தாலும் சரி, நான் கண்டிப்பா அந்த வீட்டுக்காக நான் எப்பவுமே இருப்பேன். நீங்க கண்டிப்பா வந்து என்ன நம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி அந்த போயிட்டு வந்தாங்க தெரியுமா, அந்த மக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணா உங்களுக்காக வந்து இந்த உயிர் போயிருக்கு, கண்டிப்பா நீங்க வந்து ஜெயிக்கணும், கரூர்ல நீங்க ஜெயிக்கணும், கண்டிப்பா வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. யாருமே வந்து விஜய், அவர் விஜய் கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு அந்த அவங்க உயிர்கள் போயிருக்கு அப்படிங்கறத வந்து இது பண்ணல. ஆனா அவரு என்ன பண்ணுவாரு, அவரு என்ன பண்ணுவாரு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு பதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை சட்டசபை தேர்தலில் வந்து இவர் ஜெயிப்பாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. ஜெயிப்பாரா டிஎம்கே தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் சொல்றாங்க. டிஎம்கே தான் வரும், அவர்லாம் ஒண்ணும் வராது, அவர் நடிகரா வந்து தான் இது பண்ணலாமே தவிர ஜெயிக்கலாம் மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்கள் நீங்க எதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு பேசியிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் கழிச்சு சந்திச்சு பேசியிருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பத்தி சீமான் அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை கேட்கும்போது எனக்கு அந்த விஷயத்தை பத்தியே பேசாதீங்க, எனக்கு அருவருப்பா இருக்கு அதை பத்தி பேசுறதுக்கு, ஏன் இதை இதை தவிர வேற விஷயமே இல்லையா, ஒரு நடிகருக்கு பின்னாடி போயிட்டு இந்த மாதிரி கூட்டத்துல நிறைஞ்சு செத்தவங்களுக்கு எல்லாம் இத்தனை லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க, தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சுடுறாங்க, அதை போய் யாராவது பாத்தீங்களா, ஊக்கத்தொகை கொடுக்குறேன், மாதம் ஐயாயிரம் கொடுக்குறேன் எல்லாம் சொல்றீங்க சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் நம்ம பார்டர்ல போயிட்டு இத்தனை பேர் வந்து உயிருக்கு கொடுக்குறாங்க, அவனுக்கு குடும்பத்துக்கு ஏதாவது பண்றேன்னு சொல்றீங்களா, ஏன் இந்த மாதிரி வந்து கள்ளசாராயம் குடிச்சு சாகுறவனுக்கும் ஒரு ரசிகரை பார்க்க போய் செத்தவனுக்கும் வந்து இவ்வளவு பணம் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோவமா பேசுறேன், அதை பத்தி பேசுறதுங்க அருவருப்பா எனக்கு பேசுறதுக்கு இருக்கு அப்படின்ட்டு சீமான் அவர்கள் சொன்னாங்க. இதை பத்தி மக்கள் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.